எனக்கு வந்து என்னை சப்போர்ட் பண்ண என்னோட தாய் இங்கே இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து நான் வந்து ஒரு மேடையில் பேசுகிற ஒரு ஆள் இல்லை. அந்த டைம்ல அந்த பேப்பரை வந்து விட்டுட்டேன் எங்கேயோ. அதனால அவங்கள வந்து நான் thank பண்ண முடியல. But I think through you I would like to இந்த மாதிரி அவங்கள வந்து thank பண்ணுறேன். My father is not there, but Padmashri விருது கிடைக்கும் போது அவர் வந்திருந்தார். இப்போ வந்து my mother is there. So ஒன்றாவது எனக்கு வந்து அவங்கள thank பண்ணணும். ரெண்டாவது என்னோட வாத்தியார்கள் அவங்களையும் வந்து அதே பேப்பரில் இருந்தது. ஸோ என்னோட வாத்தியாருங்க அவங்க இருக்கிறதுனால தான் Shrimati Chitra Visweswaran, doctor Padma Subrahmanyam, I am hugely grateful. இவங்கெல்லாம் இருக்கிற அந்த மண்ணில் நான் வந்து பிறந்திருக்கேன். ஸோ எனக்கு அதுதான் வந்து I'm very lucky. So அது வந்து என்னோட பெரிய ஒரு பாக்கியம். அப்புறம் life goes on as usual. அதே கார்த்தால எழுந்திரிச்சு அதே ப்ராக்டிஸ், அதே எல்லாமே சேம் தான். பட் அதர் then that ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போதான் ரிட்டையர் ஆகலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே எனக்கு இந்த அவார்டு வந்திருக்கு. ஸோ I think அது இப்போ கொஞ்சம் it's like a long thing.